அனைவருக்கும் வணக்கம். இந்த கதையெல்லாம் எழுதும்போது முதல்ல போட்டுருவாங்க, இந்த கதையில் வர்றதுக்கும் நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அதே மாதிரி நான் சொல்கிற விஷயத்துக்கும் இதுக்கு முன்னாடி பேசினவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒரு முறை ஒரு பெரிய ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் நடந்துட்டுருக்குது. அந்த குவிஸ் ப்ரோக்ராமில் குவிஸ் மாஸ்டர்னு இருப்பாங்க. அப்புறம் மாணவர்கள், ஒரு பெரிய அரங்கம், இது மாதிரி எல்லாம் உட்காந்துருக்காங்க. இது அப்படியே நீங்கள் உருவப்படுத்தி சங்கர் பிரதர் சொன்ன மாதிரி ப்ரிசெப்டர் மீட்டிங்கோட கம்பேர் பண்ணிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. குவிஸ் மாஸ்டர் கேள்வி கேட்கிறார், நாலு நாலும் கூட்டினா எவ்வளவு? அந்த பையன் வந்து பார்த்துட்டு ஆறு அப்படின்னு. அரங்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இன்னொரு வாய்ப்பு கொடுங்க. சரிங்க. மூணு மூணுன்னு கூட்டினா எவ்வளவு? அஞ்சு அப்படின்றான். இன்னொரு வாய்ப்பு கொடுங்க. ரெண்டு ரெண்டும் கூட்டினா எவ்வளவு? மூணு அப்படின்றான். இன்னொரு வாய்ப்பு கொடுங்க. கடைசியாக எந்த வச்சு ஒன்று ஒன்று கூட்டினா எவ்வளோன்ற பையன் ரெண்டுன்றான். கூட இருக்கலாம், இன்னொரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னாங்களாம். அது மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தெரியலன்னு வச்சுங்களேன், கேள்வி கேட்கறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம இன்னொரு சகோதரர் சொன்னார், நான் திருவாரூர் வந்தால் பேசுறது இல்லை, வாய் அடைச்சிடும், தொண்டையில் வார்த்தை வராது. முக்கியமான காரணம், நான் இங்கே ஒரு கஸ்டமரை பார்க்கறதுக்காக வருவேன். அங்கே மீட்டிங் முடியும் போது ஒரு ஆறரை ஏழு ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த வடிவேலு சொல்கிற மாதிரி வண்டியில் எடுத்துன்னு போய் ஏழு பேர் அடிச்சாங்கன்ற மாதிரி நம்மளை அப்படியே தொக்கா தூக்கி வந்து இங்கே உட்கார வச்சுருவாங்க. இதை முடிச்சுட்டு நான் அதை போய் திரும்பி பேக் பண்ணி நைட் பத்து பத்து காலுக்கு ட்ரெயின் பிடிக்கணும். எவ்வளோதான் தாங்கிறது அப்படின்ற மாதிரி. இதுக்கும் மற்றவங்களுக்கு சம்மந்தம் இல்லை இருந்தாலும். ஆனால் இதில் ஒரு ஆழமான கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நான் கேட்ட கேள்விகள் ரொம்ப ஒரு எளிமையான கேள்வியோ, அதே மாதிரி நம்மளுடைய மார்க்கம் இந்த Heartfulness பயிற்சி, அது நீங்கள் அபியாசியாக இருந்தாலும் சரி, பயிற்சியாளராக இருந்தாலும் சரி, ஃபங்க்ஷனரியாக இருந்தாலும் சரி, ரொம்ப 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 எளிமையானது. இதோட ஒரு எளிமையான வழி கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம மக்கள் அதுலேயும் ஒரு ஷார்ட்கட் எதிர்பார்ப்பாங்க. இது போன வாரம் கூட இடத்துல இந்த ஜோக்கு நான் சொன்னேன். நான் ரொம்ப வருஷம் நல்லா ஓடின கம்பெனி வந்து மூடணும்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். சரி பாவம், ரொம்ப நாளாக நம்ம கூட ஒர்க் பண்ணவங்களுக்கெல்லாம் நம்ம ஏதாவது உதவி பண்ணிவிட்டு அப்புறம் மூடினா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி இது மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு, இது மாதிரிப்பா சில பிரச்சனைகள், கம்பெனியை மூட போகிறோம், நாங்களாம் என்ன பண்ணுறது? கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வெளியில் வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதமாக தான் ஆகும். அதனால் அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் கரெக்டாக அந்தந்த தேதியில் கொடுத்துருவோம். ஏதாவது கேள்வி இருக்காரு? உங்களை மாதிரி அங்கே உட்காந்தவங்களாம் கேட்டானோ, நாங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண வேணாம், வாரத்துக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து கையெழுத்து போட்டு போனோம். அதுக்கு பின்னாடி ஒருத்தன் கேட்டான், வார வாரம் வரணுமான்னு. அது மாதிரி கிட்டத்தட்ட நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் ப்ரிசெப்டராக இருந்தாலும் சரி, அபியாசியாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஜஸ்ட் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஜஸ்ட் டேர்ன் அப்புன்னுவாங்க, வந்து உட்கார், வேறு ஒன்றும் வேணாம். அவ்வளவு ஒரு எளிமையான விஷயம். ஆனால் இந்த எளிமை தான் நம்மளை ஏமாத்துது. பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, it is simple but not easy. எளிமையானது ஆனால் சுலபமானது அல்ல. பல இடங்களில் நான் இந்த Heartfulness பயிற்சி பேசும்போது அவங்கள இந்த கான்செப்ட் புரிஞ்சதுக்கப்புறம் கேட்பாங்க, என்னங்க ஒன்றரை கோடி வருஷம் ரெண்டு கோடி வருஷம் ஆகும்னு ஸ்பிரிச்சுவல் அனாட்டமியில் Daaji எழுதியிருக்காரு, அது எப்படி நீங்கள் எப்படி ஜஸ்ட் லைக் that ஒரு வாழ்க்கையில் முடிஞ்சால் பத்து வருஷத்தில் அது எப்படி முடியும்? சிலபஸ் ஈஸி தான், சிம்பிள் தான், ஆனால் அதை படிக்கணும். இப்போது ஒன்றாம் கிளாஸ் வாய்ப்பாடே தெரியாமல் ரெண்டு ரெண்டு மூணு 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 அஞ்சு கூட்டினா பெருக்கினா இல்லை. அப்படி சொல்லும்போது கொஞ்சமாவது நம்ம முயற்சி எடுக்கணும். நம்மளுடைய பங்கானது ரொம்ப ரொம்ப கம்மி. அடிக்கடி சாரிஜி மகாராஜ் வந்து இந்த வாமனாவதாரத்தை பற்றி சொல்லுவார். நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா அங்கே ஒரு அடி வைப்பாங்க, ஆனால் அந்த ஒரு அடியானது ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த ஒரு அடி எதுக்கு எடுத்து வைக்கணும்? ஏங்க கஷ்டமாக இருக்குங்க, சண்டே மத்தியானம் நாலு மணிக்கு வர சொல்கிறீங்க, எவ்வளோ வேலை இருக்குது எனக்கு. ஓடிடியில் படம் பார்க்கணும், பக்கத்து வீட்டில் அக்கப்போர், மெகா சீரியலு, இல்லை ஒரு ஷாப்பிங் மாலு, ஒன்றும் இல்லைன்னா அப்படியே ஜாலியாக அன்றைக்கி தான் ஹோட்டலில் போய் கொஞ்சம் சாப்பாடு, அதெல்லாம் விட்டு நாங்கள் ஏங்க வரணும்? இப்படி இருந்தோம்னா திருவாரூரில் எந்த சென்டரும் இல்லை பிரதர். எதனாலனா நம்மளுக்கு ரொம்ப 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 எளிமையாக நம்மளுடைய பயிற்சியையும் ப்ரிசெப்டர் பணியும் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அபியாசிகளுக்கு ஒரு டீட்டெயிலாக சொல்ல முடியாது. ப்ரிசெப்டர் பணி கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பணி. அவர் சொல்கிற மாதிரிலாம் சிலபஸ்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கணும். அவ்வளோ ஜஸ்ட் லைக் that. இது வந்து பேண்டமிக் போது ஆல் பாஸ்ன்னு போட்டிருந்தாங்க. இந்த ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பசங்க வர முடியாதுன்னு சொல்லி எல்லாருக்கும் எல்லாம் பாஸ்.
நிறைய பேர் அப்போல்லாம் அப்போ இருந்த முதல்வருக்கு போஸ்டர்லாம் ஒட்டி நான் பார்த்துருக்கேன். இவர் தாங்க அடிக்கடி முதல்வர் ஆகும், பரீட்சையெல்லாம் பாஸ் பண்ண வைக்கிறாரு. கிட்டத்தட்ட நம்ம மக்கள் வந்து அது மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா இந்த சிம்பிளிசிட்டி is deceptive அப்படின்னு பாபுஜி சொல்வார். இதனுடைய இந்த எளிமைத்தன்மையானது நம்மை ஏமாற்றுகிறது. ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்மை மயக்குகிறது. இதெல்லாத்தையும் மேலே பார்த்தீங்கன்னா குருநாதர் பரோபகாரி. நீங்கள் ஒன்றுமே பண்ணாலும் கொடுப்பாரு, பண்ணாலும் கொடுப்பாரு. அப்புறம் எதுக்கு பண்ணணும்? நம்மளுக்கு வந்து சத்யராஜ் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி பேசிக்கலி சோம்பேறின்ற மாதிரி அப்படியே அரை மணி நேரம் உட்காந்தல, இத்தனை நேரத்தை என்ன ஒரு பாயிண்ட் ஏற்றிருக்கணும்ல. ஒரு தடவை சாரிஜ் மகாராஜ் ஒரு செலிப்ரேஷனில் டாக் ஒன்று கொடுத்தாரு. அதில் சொன்னார், ஒரு செலிப்ரேஷன்லையும் மாஸ்டர் உங்களை பல மடங்கு முன்னேற்றுகிறார். அந்த பல மடங்குன்ற ஒருத்தர் வசதியாக புரிஞ்சுட்டார். ஒரு மடங்குனா ஒரு புள்ளி. அது மாதிரி பதினேழு செலிப்ரேஷன் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி தாண்டி நான் போயிருக்கணும்ல. அது அவருக்கு புரிய வைக்கிறதுல பல மடங்கு என்பது வேற, புள்ளிகள் ஒன்று போகிறது வேறன்றது புரிய வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாச்சு. நம்மளுடைய முயற்சி இதில் ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய சார்ஜ் மகாராஜ் ஒரு டாக்கில் சொன்னார், ஒரு மரம் விதையாக இருக்கும்போது செய்ய வேண்டிய வேலை என்ன? தண்ணி விடணும், களை வராமல் சுற்றி இருக்க கூட களைகள்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும், களைகள்லாம் சுற்றி இல்லாமல் பார்த்துக்கணும். பல வருடங்கள் கழிச்சு என்ன பண்ணணும்? அதே தான் வேலை. ஸோ நீங்கள் ஒன்றாம் கிளாஸில் படித்தாலும் சரி, பன்னெண்டாம் கிளாஸில் படித்தாலும் சரி, எங்கே படித்தாலும் சிலபஸ் அதே தான். தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை. கொஞ்சம் கோச்சிங் கிளாஸ் போகிறவங்களுக்கு அடிஷ்னல் கிளாஸ் இருக்குது. எழுந்தோடனே பாயிண்ட் பி க்ளீனிங், அதுலேயே நிறைய பேர் க்ளீனிங். பாயிண்ட் பி க்ளீனிங்காக, பாயிண்ட் பி மெடிடேஷனா, பாயிண்ட் ஏ க்ளீனிங்காக, பாயிண்ட் ஏ மெடிடேஷனா. இந்த உலகளாவிய பிரார்த்தனைனா என்ன? அது ஏன் நான் பண்ணணும், எனக்காக மற்றவங்க பண்ண மாட்டாங்களா? அப்புறம் இந்த டென்த்து மேக்ஸிம் பாயிண்ட் டிக்காக படுக்கிறதுக்கு முன்னாடி செய்யணும். இன்னும் கூட நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும்? கையெல்லாம் தூக்கணும், ஏன்னா பாவம் கஷ்டப்படுவீங்க அப்புறம். ஏன்னா இது சுலபமானது ஆனால் எளிமையானது இல்லைன்ற மாதிரி ரொம்ப சிம்பிளான சிஸ்டம். உங்களுடைய அன்றன்று இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அன்னன்னைக்கே முடிச்சிடலாம். இந்த ஆன்மீக சுமைகளை அடுத்த நாளுக்கு கூட எடுத்து போனோம். நம்ம பல ஜென்மமாக தூக்கிட்டு வந்தது. யோக சாஸ்திரங்களை சொல்கிறாங்க, ஒரு மனித பிறவியாக எடுப்பதுக்கு முன்னாடி எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் எடுத்துருக்கோம். ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அவ்வளோ எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த பிறவிக்கு வரும். இந்த பிறவிலே பல முறை திரும்பி திரும்பி வரணும். நம்ம சின்ன வயசுல தெரியும், ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி, ஒன்றாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ். ப்ரீகேஜி முன்னாடி ஒரு ஆயிரம் கிளாஸ் இருந்ததுன்னா பையன் படித்து ப்ரீகேஜி வரத்துக்குள்ளே போயிடுவான். திரும்பி அடுத்த வருஷம், அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மம். அதே மாதிரி இது எல்லாத்தையும் தாண்டி இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மார்க்கம் அமைஞ்சு இந்த மார்க்கத்தில் பாபுஜி மகாராஜ் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறார், இப்படி திரும்புகிற நேரத்தில் என்னால் உன்னை உயரிய நிலைக்கு கொண்டு போக முடியும், ஆனால் உன்னால் அதை தாங்க முடியாது. ஏன்னா உன்னுடைய சிஸ்டம் பியூராக இல்லைன்னா அது உன்னுடைய நர்வஸ் சிஸ்டமை பிரேக் டவுன் பண்ணிடும், வெடிச்சிடும் அப்படின்றார், வெடித்து சிதறிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நம்மளுடைய உழைப்பு ரொம்ப கம்மி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இவ்வளோ தான் நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். கொஞ்சம் சின்சியராக இறங்கி பண்ணிங்கன்னா ஒரு ஒன்றே காலேருந்து ஒன்றரை மணி நேரம் மேக்ஸிமம். காத்தால் எழுந்துக்கிறீங்க, பாயிண்ட் பி எவ்வளோ நேரம் அங்கே பண்ணணும்? பாயிண்ட் பி தெரியுமா? பாயிண்ட் பி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கேயோ கேட்ட குரல், தூரத்து இடி முழக்கம். ம் எவ்வளோ நேரம் பண்ணணும்? ஏழு நிமிஷம். வாட்ச் டே எழுப்பி விடு, ஏழு நிமிஷம் தானாக நடக்கும், பரவாயில்ல. சரி, ஏழு நிமிஷம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தியானத்துக்கு எவ்வளோ நேரம்? ம் ஒரு மணி நேரம் மேக்ஸிமம் ஒன் ஹவர். அதுவும் நம்மளுக்கு வந்து உடனே பக்கத்து வீட்டு ஆள் வாக்கிங் வெயிட் பண்ணுவார். அதாவது நான் உட்காந்துட்டேன்னா ஒரு அஞ்சு நாற்பதுக்கு எழுப்பி விட்டுரு, அப்பா அப்பா. சரி, ஒரு மணி நேரம் மேக்ஸிமம் வச்சு ஒரு மணி நேரம் ஏழு நிமிஷம் ஆச்சா. அதுக்கு அடுத்தது என்ன உங்கள் ஆக்டிவிட்டி? அபியாசியாக சொல்லுவாங்க, வீட்டு ஆக்டிவிட்டி வேணும். அதுக்கு அடுத்தது என்ன? அந்த நாளில் அடுத்தது என்ன வரும்? சுத்திகரிப்பு. சரி, அப்படியே வச்சுப்போம். நிறையா நடுவில் விட்டீங்க, அப்புறம் வரும் அதுக்கு. இந்த சுத்திகரிப்புக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்கணும்? புக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துருக்கீங்க உங்களுக்கு நிறைய பேர். அரை மணி நேரம். சரி, சுத்திகரிப்பு அரை மணி நேரம் ஆச்சா. டெய்லி கடைசி அஞ்சு வருஷமாக எவ்வளோ பேர் அஞ்சு வருஷமாக அபியாசம் இருக்காங்க? மினிமம் அஞ்சு வருஷத்துக்கு மேலே. அடுத் அடுத்த கடைசி அஞ்சு வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், லீப்பியில் முந்நூற்றறுபத்தாறு சேர்த்து எல்லா நாளும் அரை மணி நேரம் நான் சுத்திகரிப்பு பண்ணேன்ற யாராக கை தூக்கும் பார்க்கலாம். பொய் பொய் பொய். ஏன்னா ஒரு தடவை இதே கேள்வி சாரிஜி மகாராஜ் எங்களை கேட்டார். மணப்பாக்கத்தில் உட்காந்துருக்கும்போது, எவ்வளோ பேரா கடைசி ஒரு வருஷத்தில் டெய்லி சுத்திகரிப்பு சொன்னபடி பண்ணீங்கன்னு கேட்டார். அவர்கிட்ட போய் சொல்ல முடியுமா? எங்கள்கிட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி கை தூக்கலை. உங்களுக்கெல்லாம் சேர்த்து நாயில கிளீனிங் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னாரு. அதுதான் உங்களுடைய வேலை. ரிசப்டரோட பணியும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் சுத்திகரிப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, சுத்திகரிப்பாச்சு. அதுக்கு அடுத்த ஆக்டிவிட்டி என்ன? அதுக்குள்ளேயும் நிறைய விட்டிங்க நடுவில், பரவாயில்ல விடுங்க. நைன் ஓ கிளாக் ப்ரேயர் இல்லை முக்கியம், எல்லாமே முக்கியம்தான். சரி, ஒம்பது மணி ப்ரேயர் எவ்வளோ நேரம் பண்ணணும்? பதினஞ்சு நிமிஷமா கால் மணி நேரமா? கரெக்டாக சொல்லுங்கள். ம் ரெண்டும் ஒன்று தானே? சரி, இல்லையா நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, மருந்து சாப்பிட்டா ஒரு வாரம், மருந்து சாப்பிடாம விட்டா ஏழு நாள்னுவாங்கல்ல, அது மாதிரி கால் மணி நேரம் ஒன்பதே கால் ஆச்சா? சரி, அதுக்கப்புறம் நேரம் படுத்துக்க வேண்டியது தானே, வேறு ஒன்றும் இல்லையா? கரெக்டாக? வேறு ஏதாவது இருக்கா? ஆ, பெட் டைம் ப்ரேயர். ஆ, நடுவில் அது நிறைய விட்டாங்க பாருங்கள், அப்படியே விடுங்க. Bed time prayer, bed time prayer எவ்வளோ நேரம் பண்ணுவீங்க? எவ்வளோ நேரம் பண்ணணும்?
Ten fifteen minutes. உட்காந்து பண்ணுவீங்களா, படுத்துன்னு பண்ணுவீங்களா? தனியாக உட்காந்து பண்ணுவீங்களா, படுத்துக்கிற இடத்துல உட்காந்து பண்ணுவீங்களா? உட்காந்து பண்ணுவீங்க. சரி, இது வரைக்கும் சொன்னதெல்லாம் கூட்டினா எவ்வளோ நேரம் வருது? நீங்கள் சொன்னதை மட்டும் கூட்டினா எவ்வளோ நேரம் வருது? ஏழு நிமிஷம், ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், one hour thirty seven minutes ஆச்சா? அப்புறம் பதினஞ்சு நிமிஷம் ஒம்பது மணி பிரார்த்தனை எவ்வளோ ஆச்சு அப்போது? முப்பத்தேழு பதினஞ்சும் ஐம்பத்தி ரெண்டு. எனக்கு துண்டு சீட்டு வேணாம் விடுங்க. ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம். அதோடு சேர்த்து படுக்கும்போது ப்ரேயர் சொன்னீங்களா? ரஃபாக ரெண்டு மணி நேரம் ஆச்சா? இது ஒரு நார்மல் அபியாசி. இன்னும் டீப்பாக போகணுன்னா இந்த ஒம்பது மணி ப்ரேயருக்கும் நைட் ப்ரேயருக்கும் நடுவில் சின்னதாக ஒன்று இருக்குது. என்னது அது? Point A meditation. அது எங்கேருந்துங்க அடிஷ்னலாக பண்ணுறது? காத்தால் ஒரு மணி நேரத்தில் கடனை வாங்க. சின்ன வயசுலேயே நம்மளுக்கு சொல்லி என்ன வளர்த்துருக்காங்க, நம்பர் கம்மியாக இருந்தால் பக்கத்தில் கடனை வாங்கு. கணக்கு வாத்தியார் அழகாக சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா, கடன் வாங்குறது சின்ன வயசுலேயே. மேம் ஏன் இந்தியாவில் எல்லாம் கடன் வாங்குறான்னு கேட்டப்போ ஒரு கணக்கு வாத்தியார் சொன்னார், பிறந்ததுலேயே நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, கடனை வாங்கு, கடனை வாங்கு, கடனை வாங்கு, கடனை வாங்கு. சார் நான் நீங்கள் சொன்னது தானே சார் செய்கிறேன், ஒரு பத்து பேர்கிட்ட வாங்கிட்டேன், கடன் அடைக்க முடியாமல் இருக்கேன். நீங்கள் சின்ன வயசில் கடன் வாங்கு, கடன் வாங்கு, கடன் வாங்கி சார் கடன் வாங்கினேன். சரி வாங்கினீங்களா, அதுலேன்னு வச்சுக்கோங்க. பாயிண்ட் ஏ Meditation எப்படி பண்ணணும்னு தெரியுமா? பிரதர்ஸுக்கு தனி சிஸ்டர்ஸுக்கு தனின்றது தெரியுமா? தெரியும்னு வச்சுப்போம். அது நம்ம ஊரில் சொல்லலாம், ஆ வச்சுக்கோ போகிறோம், ஆ நீங்கள் பெரிய ஆள்பா, ஆ வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ. கோயிலில் போனால் பைபாஸ் ரூட்டில் நேரம் உள்ளே அழைச்சின்னு போகிறாங்களா, அது மாதிரி வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோன்னு. சரி பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் பெட் டைம் ப்ரேயர் கரெக்டாக? ம் அந்த நடுவில் டென்த்து மேக்ஸிம் பாயிண்ட் டிக்கான வேலை அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. பார்த்தீங்களா எவ்வளோ வருஷமாக தியானம் பண்ணுறீங்க? அஞ்சு வருஷத்துக்கு மேலே சொன்னீங்களா? கை தூக்கினீங்களா? இந்த சிலபஸ்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார். இன்னும் உங்களுக்கு உங்கள் வாத்தியார்லாம் சரியாக கிளாஸ் சொல்லி தரல. உங்களை சொல்லி பிரச்சனை இல்லை, வாத்தியார் சொல்லித்தரேன் ஸ்டூடெண்ட் எப்படி பரீட்சை எழுதுவான்? மூணு மூணு ஆறுன்னு வாத்தியார் சொன்னாதான் பசங்க மூணு மூணு ஆறுன்னு சொல்லுவாங்க. அவர் வெறும் கேள்வி மட்டும் கேட்டு பரீட்சையே போகிறதுக்கு முன்னாடி சொல்லித் தரலன்னா இதாச்சா? இவ்வளோ தானே ஒரு சின்சியர் அபியாசிக்கு வேறு ஏதாவது இருக்கா? ம் ஆ வாங்க வழிக்கு வாங்க. சஜஷன்ஸு நாலு, அப்புறம் மூணு இன்டென்ஷன். இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் எல்லாத்துக்கும் உங்களுக்குலாம் இன்னும் விரிவாக சொல்ல போகிறது. இது நாலு சஜஷன், மூணு இன்டென்ஷன். நீங்கள் என்ன பண்ணணும்? இதை சிலபஸே தெரியாது, இல்லை மறந்து போச்சு. Daaji என்ன சொல்கிறாரு, காத்தால் எழுந்ததுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு சஜஷனையோ ஏதாவது ஒரு இன்டென்ஷனையோ எடுத்து அதனுடைய சாராம்சத்தை உள்ளே வாங்கி அதிர்வலைகளாக மாற்றி வைப்ரேஷனாக மாற்றி நீங்கள் இருக்கிற ஏரியாவில் எவ்வளோ தூரம் வேணுமோ அது எவ்வளோ தூரம்னா போகும், அதுக்கு எந்த விதமான தடை இல்லை, நம்ம போடுறது தான் தடை.
யூனிவர்சல் ப்ரேயரே இது மாதிரி பண்ண முடியும். நிறைய பேருக்கு தெரியாது. இதை பற்றி நான் யூடியூப்பில் ஒரு ஆறு வருஷம் முன்னாடி பேண்டமிக் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். ஆக்சுவலாக லைவாக யூடியூப்பில் அப்போது நிறையா இது மாதிரி செஷன் நடக்கும்போது யூனிவர்சல் ப்ரேயர் எப்படி பண்ணணுன்றதை செயலாக்கம் பண்ணி காமிச்சு அது யூடியூப்பில் இருக்குது லிங்க், வேணால் போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எப்படி யூனிவர்சல் ப்ரேயரை நான் தனியாக பண்ணாமல் உலகத்தையே உள்ளே சேர்க்க முடியுன்றது. இந்த சஜஷன் ஒன் ஹவருக்கு ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் பண்ணால் ஒன் ஹவருக்கு ஒரு தடவை எவ்வளோ நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறீங்க? ரஃபா மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாமா? எவ்வளோ நேரம் முழிச்சிட்ருப்பீங்க? நான் எவ்வளோ நேரம் தூங்குவீங்கன்னு கேட்கல, எவ்வளோ நேரம் முழிச்சிட்ருப்பீங்க? ஒரு பதினாலு மணி நேரம் கணக்கு வச்சுக்கலாமா? பதினாறு. தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க இருந்தீங்கன்னா இருபது. இருபதுக்கு ஒரு ஒரு மணிக்கும் அஞ்சு நிமிஷம் சேர்த்தா எவ்வளோ நேரம் ஆகுது? ஹாஃப் அன் ஹவரா?
இருபதுலேருந்து இருபது ஒன்றரை ஒன்றரை ஒன்றே ஒன்றரை ஒன்றே முக்கால்
One hour forty minutes கரெக்டாக?
forty minutes.
இப்போ கூட்டி பாருங்கள் எவ்வளோ ஆச்சு ப்ராக்டிஸு. இதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு சொல்ல வரல, கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை, இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லும். இவர் தான் உண்மையான இதோட முடிஞ்சு போச்சா? இன்னும் வேறு ஏதாவது பாக்கி இருக்கா?
Satsang
அது நீங்கள் தனியாக இருக்கிறத பற்றி மட்டும் நம்ம முதல்ல பேசுவோம்.
Constant remembrance.
Additional loading syllabus, individual sitting அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம். இது அப்புறம் வேறு ஏதாவது பாக்கி இருக்கா?
Constant remembrance.
அது வந்து பேக்ரவுண்டில் நடக்குது. தனியாக இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்க வேணாம். இன்றைக்கி ஆறுலேருந்து ஆறு பதினஞ்சு கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் எல்லோரும் பண்ணுவோம் அப்படி நடத்துறது. கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ்ன்றது ஒரு பேக்ரவுண்ட் எஃபெக்ட். நான் இப்போ பேசும்போது பின்னாடி சோறு இருக்கிற மாதிரி அது பாட்டு இருந்துகிட்ருக்கும். வேறு என்ன ஏதாவது விட்டுருக்கோமா? யாருக்கா ஏதாவது தெரியுமா? எங்கேயோ ஒரு குரல் கேட்குது. என்னது அது? லிட்ரேச்சர். மாஸ்டருடைய லிட்ரேச்சர் விஸ்பர்ஸ் புத்தகத்தை சாரிஜி மகாராஜ் சென்னையில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதனுடைய முன்பதிப்பு முன்ப இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது அதை பற்றி பேசுகிற இடத்துல சொல்கிறார். பல இடங்களில் நான் கோட் பண்ணியிருக்கேன். விஸ்பரை ஒவ்வொரு அபியாசியும் ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு விஸ்பராக படிக்கணும். அந்த படிக்கிற நேரத்தில் க்ளீனிங் தானாக நடக்கும். இதற்காக க்ளீனிங் பண்ணாமல் இருக்கேன்னு வேறு சொல்வார். இதையும் பண்ணு அதையும் பண்ணு. ஸோ எதற்காக அப்படின்ற போது நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி பல நேரங்களில் இந்த புத்தகம் படிக்கும்பொழுது நம்மளுடைய கனெக்ஷன் இன்னும் டீப் ஆகும். ஸோ புத்தகம் எவ்வளோ நேரம் படிக்கலாம்? அரை மணி நேரம். சரி, எனக்கு படிக்க தெரியாது, நான் என்ன பண்ணணும்? என்ன சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். அப்படி இல்லாதவங்களுக்கு ஆப்ஷன் என்ன சொல்கிறாரு? மாஸ்டர் பேசின ஆடியோஸோ இல்லை ஏதாவது வீடியோவோ பாருங்கள். சரி, இதோட நம்ம ப்ராக்டிஸ் முடியுதா? இதோட டீப்பாக போக முடியுமா?
போக முடியும்.
போக முடியுமா? எப்படி போகணும்? அங்கே தான் ஒரு அபியாசி வெளி உலகத்தில் கால் எடுத்து முதல்ல வைக்கிறான். இதுவரையும் உள் உலகம். இதையே இங்கே அநேகமாக யாரும் செய்கிற மாதிரி தெரிலன்றது என்னுடைய ஊகம். தப்புன்னா நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நீங்களே போய்ட்டு நீ டெய்லி எழுதிங்க. மெட்ராஸ் பாஷையில் சொன்னா நல்லா வச்சாரு ஆப்பு அப்படின்னு எழுதி அட்லீஸ்ட் இது அத்தனை நீங்கள் செய்யணும். உங்கள் குற்ற உணர்ச்சிக்காக சொல்லலை. எவ்வளவு ஒரு உயரிய குறிக்கோள், அதாவது நீங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் உங்கள் மேலேயே பயிற்சி செய்வதன் மூலமாக தினசரி உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பேங்க்கில் டெபாசிட் வேணும்னா செய்வீங்களா சார்? யாருமே அதை சொல்லவே இல்லை சார். டெய்லி ஒரு லட்ச ரூபாய் விழும். நான் சொன்னது ஒரு பேச்சுக்கு, அதை விட ஒரு விலை இல்லாத பொருள் இது விழுதா? இதுக்கு நீங்கள் அப்படின்னா உழைப்பதற்கு தயாராக இருந்தீங்கன்னா அடுத்த லெவல், உலகத்தை பார்க்கக்கூடிய லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து தன்னார்வ தொண்டு, வாலண்டியர் ஒர்க்குன்னு சொல்லி வருது. இந்த வாலண்டியர் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, சார்ஜ் மகாராஜ் பல இடங்களை சொல்கிறார், இதனால் உங்களுடைய ப்ராக்டிஸ் ஆனது நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. இருந்தாலும் அதில் சில குறைகள் வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக இது ஆஃப்செட் ஆகும். அதனால் உடனே வந்து நான் இங்கே ரெண்டு மணி நேரம் எங்கள் வாலண்டியர் ஒர்க் பண்ணேன், அதனால் என் ப்ராக்டிஸை நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. பல இடங்களில் அவர் வந்து மணப்பாக்கத்தில் கண்கூடாக கிச்சன் வாலண்டியர்ஸ் சத்சங் போகும்போது நின்று என்ன பண்ணுற, சாப்பிட வரவங்களை சர்வ் பண்ணுறேன்னு, முதல்ல மூடிட்டு கடையை முன் வந்து உட்காரு அப்படின்னு. அப்படி என்ன அவசரம், வரோம் ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க அப்படின்னு. நம்ம மக்களுக்கு ஆனால் அது வேறு மாதிரி புரிதல். வாலண்டியர் ஒர்க்கில் இன்னும் கொஞ்சம் ஹை லெவல் போனீங்கன்னா மற்றவர்களுக்காக பணி செய்யக்கூடிய ப்ரிசெப்டர் பணி, அதில் இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா இன்னொரு ஃபங்க்ஷனரி வரும், அதுக்கு மேலே அதுக்கு மேலே, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 எளிமையான விஷயம். சென்னையில் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், காசுக்கேற்ற பணியாரம். நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதுக்கு தான் பணியாரம் கிடைக்கும். நான் பத்து ரூபா கொடுத்துட்டு இரநூறு ரூபாய்க்கு தோசை மாவு எதிர்பார்க்க முடியும். பத்து ரூபா கொடுத்தா பத்து ரூபாய்க்கு தோசை மாவு வரும். இதே மாதிரி என்னுடைய உழைப்பு எவ்வளோ வேணுன்றதை நம்மளுடைய மார்க்கத்தில் மட்டும்தான் உங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்றத நீங்களே அமைச்சுக்கணும்னு சொல்லி மாஸ்டர் சொல்கிறாங்க. மூணாவது நியமத்தில் எது குறிக்கோளாக அமையணும்னு அவர் தெளிவாக சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு அது வேண்டாம். ஒரு பையன் எவ்வளோ தூரம் படிக்கலாம், பிஹெச்டி படிக்கலாம், double P H D, triple P H D, post doctoral நிறையா இருக்குது படிக்கிறதுக்கு ஒரு சப்ஜெக்ட்லேயே. அது மாதிரி பல சப்ஜெக்ட். இல்லைங்க பத்தாம் கிளாஸ் படித்தா போகிறோம், நான் ஏற்கனவே பத்து மாடு வச்சுருக்கேன். ரீசெண்டாக வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வந்தது, பத்து மாடு வச்சுன்னு ஒரு பையன் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்காமல் இந்த பக்கம் போனான். இன்னொருத்தர் இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சு வேலைக்கு போனான். கட்சியில் அவன் இவனோட பண்ணையில் வந்து வேலைக்கு சேர்ந்தான். ஏன்னா அந்த மாடு வச்சு அவன் நடத்தின பண்ணை பெருசாகிடுச்சான். எதற்காக சொல்கிறேன்னா எங்கே எது வரும்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது உங்களுடைய குறிக்கோள் என்ன, இந்த மார்க்கத்தில் எவ்வளோ தூரம் போகணுன்ற முடிவை நீங்கள் எடுக்க முடியும். எனக்கு லிபரேஷன் போகிறோம், மீண்டும் பிறவா நிலை வந்தால் போகிறோங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு எப்படியும் பிறக்க போகிறது இல்லை, மேலே போய் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இதே மாதிரி உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் அமைச்சிட்டிங்கன்னா அந்த குறிக்கோளுக்கு ஏற்ற உழைப்பை நீங்களே ஃபிக்ஸ் பண்ண முடியும். இந்த மார்க்கத்தில் மட்டும்தான் என்ன நான் படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன சிலபஸ்ஸு, என்ன மார்க்கு, யார் கொஸ்டின் பேப்பரு, யார் மார்க் போடுவாங்கன்றதை நானே முடிவு பண்ணுவேன். யாரும் எனக்கு முடிவு பண்ண வேணாம். ஆனால் அத்தனைக்கும் ரெஃபரன்ஸ் புக்ஸும் அவைலபிள். நான் சொன்ன எதுவுமே என்னுடைய சொந்த கருத்து அல்ல. நான் கேட்டு நான் உள்வாங்கி என்னுடைய ப்ராக்டிஸை பார்த்து மாஸ்டர்ஸ் கூட பழகி இந்த விஷயங்கள் எதற்காக இதெல்லாம் இருக்குன்றது பல இடங்களில் பல பேருக்கு தெரியறதே இல்லை. ஒரு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டேன், ஒரு அபியாசியின் வாழ்க்கை அப்படின்னு. இனியும் நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி எனக்கே திருப்பி அனுப்புவாங்க வாட்ஸ்அப்பில் எங்கெங்கேயோ சுற்றிட்டு, சார் நான் இது படித்தேன், ஐயோ கீழே போய் பாடுறா என் பேர் போட்டிருக்கோம். அப்போ உட்காந்து ஒரு தடவை எதிர் நான் Daaji இதை காமிச்சேன் பாருங்கள், சிரிச்சார் பார்த்துட்டு, நீ முடிவு பண்ணிக்கோ, உனக்கு என்ன வேணுமோ நீ முடிவு பண்ணிக்கோ, எனக்கு வெறும் நீ புதுசாக ஒரு சீக்கர் வராது. நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்கிறோம், தியானம் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தியானம், சாயங்காலம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் சுத்திகரிப்பு, ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பிரார்த்தனை, முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் போருமான கண்டிப்பாக போரும். எந்த டெப்த்துக்கு நீங்கள் இறங்குறீங்கன்றதை பொறுத்து இருக்கு. அடிக்கடி சாரிஜி மகாராஜ் சொன்ன ஒரு வார்த்தை, பாபுஜி மகாராஜ் மூணுலேருந்து நாலு நிமிஷம் தான் தியானம் பண்ணுவார். ஸோ ஒரு தடவை சாரிஜி மகாராஜ் அவர் கேட்டாராம், என்னை மட்டும் ஒரு மணி நேரம் பண்ண சொல்கிறேன். சாரிஜி மகாராஜ் அந்த காலத்தில் பார்த்துன்னு நிறைய இது மாதிரி கடைசி காலத்தில் கூட கேட்பார். ஆனால் அவர் பாபுஜி காலத்து இருந்தபோது கேட்டார், நீ மட்டும் ஒன் ஹவர் பண்ண சொல்கிற, நீங்கள் மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் தானே உட்காடுறேன்னு. அவர் சிரிச்சுன்னு ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னாராம், நான் எப்படி தியானம் பண்ணுறேன்றதை நீ பாரு, நீ ஒரு மணி நேரம் தியானம் பண்ணக்கூடிய அந்த விஷயம், நீனா அவர் பார்த்தசாரதி இல்லை ராஜ பார்த்தசாரதின்னு அவர் கூப்பிடுவார், அந்த ஒரு மணி நேரத்துக்கு இப்போ நீ பண்ண வேண்டியதை நான் அஞ்சு நிமிஷத்தில் பண்ண. சில பத் பசங்க பார்த்தீங்கன்னா அது முக்கியமாக இந்த பிரைட்டர் மைண்ட் சில்ட்ரன்லாம் பார்த்துருக்கீங்களா, கட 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 கடன்னு. இப்போ கூட நேற்று கூட ஒரு வீடியோ வந்தது சன் நியூஸில், நான் கொடுத்துருக்கேன் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வரும், இனி நாளைக்கு உங்களுடைய சேனலில் போடும். அதில் ஒரு பை ஒரு பொண்ணை எடுத்து அது தியானம் பண்ணுறது, புக்கு படிக்கிறதெல்லாம் எடுத்து சன் நியூஸில் ஒரு நியூஸாக போட்டிருக்காங்க. அப்படியே கட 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 கடன்னு படிக்குது, அப்படி படிச்சுட்டு சிட்டி மாதிரி. அதை மாதிரி நம்மளால் செய்ய முடியும். இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ரொம்ப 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 எளிமையான விஷயம். ஏன் எளிமை?
திருடங்கையில் சாவி கொடுத்துட்டோம். திருடங்கையில் சாவி கொடுக்குறதுனா உங்களை யாரையும் திருடன்னு சொல்ல வரல. திருடங்கையில் சாவி கொடுக்குறது ஒரு ஒரு கம்பேரிசனுக்காக சொல்லக்கூடிய விஷயம். அவனே தான் பத்திரமா பார்த்துக்கணும். நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றம் என்ன, என்னுடைய குறிக்கோள் என்ன, நடுவில் நான் கொஞ்சம் இப்படி போய்க்கிறாங்க, நடுவில் கொஞ்சம் அங்கே போய்க்கிறாங்க, இந்த மார்க்கத்தை தொட்டுக்கிறேன், அந்த மார்க்கத்தை தொட்டுக்கிறேன், உங்கள் இஷ்டம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃப்ரான்ஸில் ஒரு ட்ராவல் பண்ணும்போது Daaji யை ஒரு இடத்துல கேட்குறாங்க, ஒரு சர்ச்சில், நான் ஒரு தீவிர ஜீசஸ் கிரைஸ்ட் மேலே நம்பிக்கை இருக்கிற ஆள், நான் இதை விட்டுட்டு வரணும்னு சொல்கிறீங்களா? ரொம்ப அழகாக பதில் சொன்னார். விடலாம் வேணாம் வச்சுக்கோ, மேலே பிராணவத்தி ஆட் பண்ணிக்கோ அப்படின்னாரு. அதாவது நம்மளோடது கிட்டத்தட்ட ஒரு ஊறுகாய் மாதிரி, ஆனால் அந்த ஊறுகாய் இல்லைன்னா மோர் சாதம் இறங்காது நிறைய பேருக்கு இல்லையா இன்றைக்கி என்னதான் இருந்தாலும். அதே மாதிரி நம்மளுடைய பயிற்சியினுடைய எளிமைத்தன்மை நம்மளை பல நேரத்தில் ஏமாற்றுகிறது. நீங்கள் அபியாசியாக இருந்தாலும் சரி, வாலண்டியராக இருந்தாலும் சரி, ப்ரிசெப்டராக இருந்தாலும் சரி, ஃபங்க்ஷனரியாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் என்ன வருதுன்னா நமக்கு ஏமாற்றம். நான் இவ்வளோ செஞ்சேனே, என்ன நடந்தது? நம்ம மார்க்கத்தில் இன்னொரு பிரச்சனைனா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, நிறைய பேருக்கு தெரியாது. ரெண்டாவது சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டமைப்பு ப்ரிசெப்டர்ஸுக்கு இருக்குது, ட்ரெயினர்ஸுக்கு இருக்குது. எதனால் இப்போ பரீட்சை முதல்ல ஒருத்தன் எழுதினான்னா அந்த பரீட்சை பேப்பரில் என்ன இருக்குன்னு பார்த்து கரெக்டாக மார்க் போடுற அளவுக்கு டீச்சருக்கு தகுதி இருந்தால் தான் ஒரு பேப்பரை திருத்தணும். அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை. ஸோ நீங்கள் தப்பாக மார்க் போட்டிங்கன்னா நிறையா மார்க் வாங்குறவனுக்கு கம்மியாக போட்டால் அந்த பையன் டிமாரலைஸ் ஆகிடுவான். டுட்டோரியல் காலேஜில் படிக்கிற பையனை தூக்கி நூற்றுக்கு நூறு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, டேய் நேத்தி தான் சேர்ந்த பதிமூணாவது பாயிண்டில் உட்காந்துருக்க நீ சார், அப்படியா? இது மாதிரி நடந்த கூத்துக்கள்லாம் இருக்குது. பல முறை Daaji நம்மளுக்கு ப்ரிசெப்டர்ஸ்க்கு முக்கியமாக ஒரு வார்னிங் மாதிரியே கொடுத்துருக்காரு. ஆன்மீகத்தை பற்றி பேசுங்க, பயிற்சியை பற்றி பேசுங்க, ஆனால் அவங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி வாயை திறக்க. ஏன்னா நம்மளுக்கு சரியாக தெரியாது, தப்பாக சொல்லி அவங்களுக்கு ஒரு மனசை நோகடிக்கிற மாதிரியோ இல்லை ஒரு இல்லூஷனில் அவங்கள வைக்கக்கூடாது. ஸோ எப்படி பார்த்தாலுமே நம்மளுடைய மொத்த சிஸ்டமுமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் குருகுலத்தில் இருந்த மாதிரி உங்கள் ஸ்பீடுக்கு நீங்களே பாதையை அமைச்சிக்க முடியும். அரை கிலோமீட்டருக்கு பாதை அமைச்சா போகிறோன்னா அந்த அரை கிலோமீட்டருக்கு பாதையை நீங்கள் அமைச்சுக்கோங்க. ஐநூறு கிலோமீட்டருக்கு அமைக்கணுமா அமைச்சுக்கோங்க, ஐயாயிரம் கிலோமீட்டர் அமைச்சுக்கோங்க. அது அத்தனையுமே உங்களால் இந்த பயிற்சியின் மூலமாக செய்ய முடியும். இது ஒரு முடிவில்லாத பயணம், இன்ஃபைனட் ஜேர்னி. இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்ற முதல்ல தெரியணும். இரண்டாவது, இதில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், பிட்ஃபால்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா காட்டில் நடக்கும்போது சரகாக இருக்கும், டக்குன்னு கால் வச்சுன்னா கால் உள்ளே போயிடும். நம்மளுக்கு கண்ணில் சரகுன்னு பட்டிருக்கும், யாரோ பள்ளத்து மேலே லேசாக அப்படி மூடி வச்சுட்டு போயிருப்பாங்க. சில நேரத்தில் காட்டு எருமை இதெல்லாம் பிடிக்கிறதுக்காக கூட அதை செட் பண்ணிட்டு போவாங்க, ட்ராப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே மாதிரி கூட நமக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நான் முதல்ல தொடங்கின விஷயத்துக்கு வரணும்னு சொன்னால், இது ஒரு எளிமையான ரொம்ப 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 உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு பாதை. இந்த பாதையில் சேருவது உங்கள் விருப்பம், விட்டுட்டு போகிறது உங்கள் விருப்பம். யாரையும் மாஸ்டர் இன்றைக்கும் கண்டிப்பாக சேரணும்னு சொன்னதில்லை, விட்டுட்டு போகிறவங்கள கை பிடிச்சி இழுத்ததும் இல்லை. பேசுவார், விட்டுட்டு போகிறேன்னா என்ன ஏதுன்னு கேட்பார். அது மாதிரி இருந்து நீங்கள் போனாலும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பாபுஜி மகாராஜ் சொன்ன மாதிரி போகிறோம், எங்கே போக போகிறோம், ஒரு அஞ்சாறு ஜென்ரேஷன் அஞ்சாறு பிறவிக்கு அப்புறம் இங்கே தானே வந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இது சுலபமான பாதை அல்ல, எளிமையான பாதை. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த சிம்பிளிசிட்டி தான் நம்மளை ஏமாத்துது. கவனமாக இருங்க. ஆனால் உங்களுடைய அபியாசின்றதும் ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பணி தான். என்னுடைய முன்னேற்றத்துக்கு நான் எடுத்துக்க எடுத்துக்கிற ஒரு பொறுப்புன்னு வச்சுக்கலாம். இதே வாலண்டியர் ஆனேன்னா கொஞ்சம் பொறுப்பு ஜாஸ்தி ஆகுது, ப்ரிசெப்டர் ஆனேன்னா இன்னொரு பொறுப்பு ஜாஸ்தி ஆகுது, ஃபங்க்ஷனரியாகவும் பொறுப்பு இன்னும் ஜாஸ்தி ஆகுது. இதன் மூலமாக என்ன கிடைக்கும் அதை பற்றி பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா எனக்கு கவலையே கிடையாது. இது நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு பசந்தில் ரெண்டாவது பேட்சும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பசந்த் ரெண்டாவது பேட்சில் நான் பேச சொல்லும்போது இதை பற்றி நான் ட்ரிபிள் சின்னு பேசும்போது இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். எனக்கும் சாரிஜி மகாராஜுக்கும் ஒரு மணி நேரம் நடந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சில். அப்போ Daaji எங்கே இருந்தார், என்ன நடந்தது, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு என்ன தெளிவு கிடைச்சதுன்றதை சொல்லியிருக்கேன். தமிழ் சப்டைட்டிலோட நம்மளுடைய ஒரிஜினல் Heartfulness சேனல்லேயே இருக்குது, வேணா போய் பார்த்துக்கோங்க. அப்பாவது போய் பார்க்குறீங்களான்னு பார்க்கலாம். எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு ரொம்ப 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 ஒரு எளிமையான பாதை, எளிமையாக அடைய வேண்டிய குறிக்கோள். அதனுடைய எளிமைத்தன்மையை பார்த்து ஏமாந்துடாமல் எந்த அளவுக்கு நம்ம இறங்கி முத்தெடுப்பதற்கு தயாராக இருக்கோம் அப்படின்ற ஒரு முடிவை எடுக்க வேண்டிய பொறுப்பு இது வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா நல்லது. எடுக்கலைன்னா மீண்டும் ஒரு முறை கவனித்து எடுத்து அந்த முத்தை எடுத்துகிட்டு வந்தாலும் திரும்பி போங்க, திரும்பி போங்க. நிறையா எடுக்கு எடுக்க வேண்டிய தூத்துக்குடியில் போய் இன்னும் முத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. எடுக்க வேண்டிய முத்துக்கள் நிறையா இருக்குது. அந்த பயிற்சியில் இன்னும் எல்லாரும் முன்னேறணுன்ற ஒரு பிரார்த்தனையுடன் வாழ்த்துக்களுடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.